ஒரு ஊரை ஒரு குள்ள நாய் வாழ்ந்துட்டு இருந்துச்சு. அப்ப அந்த குள்ள நாய் ஒரு தாத்தாவை பார்த்து இருந்துச்சா. சரி, அந்த தாத்தா நல்லா காயங்களை விற்கிறாங்க, நம்மளும் போய் வாங்கலாம் அப்படின்னு சொன்னாங்களா. அப்ப எல்லாத்தையும் அப்படி சொல்லி எல்லாமே வந்து அந்த தாத்தாவை வாங்கினாங்களா. அப்ப அந்த தாத்தா காய்ச்சி கொடுத்து கொடுத்து எல்லாருமே சண்டை பார்த்தாங்களா. அப்ப ஒரு மோசமான ஒரு நாரி வந்துச்சு. அந்த நாரி அது பூராமே சாப்பிட்டுருச்சு காய். அப்ப அந்த தாத்தா அந்த குள்ள நாரிய, நீ மேலே நீ எல்லாத்தையும் சொன்னையே, அப்படியே நீயும் நீ உன்னைய காற்று வச்சிருவேன் அப்படி சொன்னாங்க. அப்ப அந்த காற்று பயங்கரமாக இருந்துச்சு. அங்கே வச்ச பண்ணுமே ஒரு அம்மா இருந்துச்சு, குள்ள நாய் அம்மா. யாருங்க ஒருத்தர் அப்ப சொன்னா, அம்மாம்மா நான் தாம்மா ஒரு தாத்தா தோட்டத்தில் காய் திருடினா அப்ப சொல்லுச்சா. அப்புறம் சரி இரு, இந்த தாத்தாட்ட கேட்குறா நம்மளுக்கும் தரும் அப்படி சொல்லுச்சா. அப்ப பெரிய குள்ள நாரி எனக்கும் தாத்தா அப்படி கேட்டுச்சு. தாத்தா தந்துடுச்சு. அந்த அக்கா, இந்தப்பா எனக்கு காய்கறித்தா, எனக்கு ரொம்ப பச்சை இருக்குது அப்படி சொல்லுச்சா. அப்புறம் ஒரு மோசமான ஒரு சிங்கம் வந்துச்சா. அந்த சிங்கம் எனக்கு ஒன்று தா கேட்கத்தீருதா அப்ப சொல்லிட்டு இருந்துச்சா. அப்ப எல்லாருமே வந்து அந்த தாத்தாவை கேட்டு கேட்டு அந்த தாத்தா கொஞ்ச நேரம் பண்ணக்காக ஆயிட்டாராம். அப்ப ஒரு நட்சத்திரம் வந்துச்சா. அந்த நட்சத்திரம் வானில மின்னுற தாத்தாவை பார்த்து ஆசையை சொல்ல ஆசையை சொல்ல அந்த நட்சத்திரம் சொல்லுச்சா. ஆசை இருக்கா அப்ப சொல்லுச்சா அந்த தாத்தா. அப்ப எல்லாருமே ஆசையை கேட்டு கேட்டு அதை வீட்டிலேயே வந்துடுச்சா. எப்படியோ வந்துடுச்சா. அப்ப அந்த தாத்தா சந்தோஷப்பட்டு ஒரு நான் ஒன்றுமே ஒன்று ஒரு காய்ச்சி தரேன், என்னத்த நிறைய காய்ச்சி இருக்கு அப்படி சொல்லுச்சா நட்சத்திரத்தை. சரி தாத்தா அப்படி அந்த நட்சத்திரம் சொல்லுச்சா. இனிமே இப்படியே பண்ணிக்கிட்டு அப்படி சொல்லுச்சா. அப்ப இன்னும் டைமு பண்ணியா நட்சத்திரம் இன்னும் வருதானா அப்படி தாத்தா தேடிட்டு இருந்தாங்களாம். அப்போ ஒரு அக்கா நட்சத்திரம் வானலை திருட்டு போட்டு எழுதிட்டு வந்துட தாத்தா பார்த்தாரா. அப்போ ஏன் நட்சத்திரம் இருப்போம் அப்படின்னு சொல்லி அதை எடுத்து வானத்திலே பொத்துருச்சான். அப்போ தாத்தா, நீயா தாத்தா நட்சத்திரம் மேலே போத்தீங்க, எனக்கு நட்சத்திரம் வேணும் அப்படி சொல்லிச்சேன். எனக்கு நட்சத்திரம் வேணும்னா ஆசை கேட்டால் நட்சத்திரம் ஒரு வீட்டுலேயே ஆசை கொடுத்துட்டு இப்படி பண்ணாவே தராரு அப்படி சொல்லிச்சான். அப்போ ஒரு பாப்பா செல்ல பார்த்துக்கிட்டு வந்துச்சா. அப்போ ஏன் பாப்பா இப்படியே வர, நான் கோபமாக நினைக்கிட்டு அப்படி சொல்லிச்சா. ஒரு கத்திரிக்காய் நீ எட்டி உரிச்சிருச்சு, அதனால கோபமாக நினைக்கிட்டு வர, எங்கள் அம்மாட்ட சொல்லவே அப்படி சொல்லிச்சா. சரி இரு, அந்த கத்திரிக்காவை நான் ஒரு வழி பண்ணுற அப்படி சொல்லிச்சா. நீயும் இங்கே வா, இந்தா நீ வந்து ஒரு காற்றுக்கு போ, அந்த காற்றுல ஒரு பப்பாயா இருக்கு, அந்த பப்பாயா அவருக்கு குடித்துற, அவரை சாப்பிடுத்தா அப்படி சொல்லிச்சா. குடித்த பண்ணுமே அவருக்கு நல்ல பிள்ளையா மாறிடுச்சா. அப்ப சரி தாத்தா நீங்க பண்ணுங்க நான் செஞ்சுறேன் அப்படின்னு சொல்லிச்சா. அப்படியே ஒரு காட்டுக்கு போய் முள்ளங்கி பிடிக்கிறவா அப்படி சொல்லிச்சா. குடித்துட்டு வந்துடுச்சான். நிறையா ஒரு காய்ச்ச வித்துட்டு வா அப்படி சொல்லிச்சா. வித்துட்டு வந்துடுச்சான். அப்போ நீவும் காய்ச்சி வித்துட்டு வா, நீவும் வித்துட்டு வா அப்படி தாத்தா எல்லாருமே கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்தாங்க. அப்புறம் தாத்தாக்கு மகிழ்ச்சி புரிந்துச்சு, இனிமேல் நம்ம தப்பு தவறு இதெல்லாம் செய்யக்கூடாது, மன்னிச்சிடுங்க அப்படி சொன்னாங்க தாத்தா எல்லாருமே. அப்போ எல்லாருமே தாத்தா நீங்களும் எங்களுக்கு மன்னிச்சுங்கடா, நீங்களும் நல்ல வசதியாக இருங்க, எந்த பிள்ளைங்களும் வந்தால் நீங்கள் ஏதாச்சும் வாங்கி கொடுங்க அப்படி சொன்னாங்களா அவங்க. அப்போ சொன்னப்ப ஒரு குள்ள நாய் வந்துச்சா. குள்ள நாய் வந்த பண்ணுமே அவங்க சொல்லுச்சா. அப்போ அந்த குள்ள நாய் ஒரு தோட்டத்தை பார்த்துச்சா. அந்த தோட்டத்தை ஒரு கேரை தேடிட்டு ஒரு முருகுக்கு தந்துச்சா. அந்த முருகை பச்சடியே இருந்துச்சா. எந்த தோட்டத்துக்கு போய் புல்லு சாப்பிடு, புல் கேரத்து சாப்பிடு, கேரத்து சாப்பிடு அப்படியே சொல்லிட்டு இருந்துச்சா. அப்போ ஒரு குள்ள நாய் ரெண்டு கேரத்தை பிடுங்கிட்டு வந்து அந்த முயலுக்கு தந்துச்சா. அப்போ thanks, இனிமே நான் உன்னைய சண்டைவே கட்ட மாட்டேன் அப்படி சொன்னாங்களா. அப்போ ரெண்டு பேருமே சந்தோஷமாக தாத்தா வீட்டுக்கு போனாங்களா. அப்போ தாத்தாட்ட கேட்டாங்க, தாத்தா தாத்தா எனக்கு முட்டாய் வாங்கித்தா அப்போ சொன்னாங்களா. சரி மித்த இருக்கிறே நிறைய காசுதா அப்படி சொன்னாங்களாம். அப்போ காசை தந்துட்டாங்களாம். அப்போ ஒரு முட்டாய் பெருசா வாங்கி கொடுத்தாங்களா. நிறைய காசு தந்து ரெண்டு பேர்த்துக்கு ரெண்டு வாங்கி கொடுத்துட்டாங்களா. தாத்தாக்கே காசு இல்லாமல் போயிடுச்சான். அப்போ ஒரு நட்சத்திரம் இன்னும் தாத்தாக்கு காசு இல்லை அப்படின்னு நினச்சிச்சா. நான் அவங்க வீட்டில் வீட்டு பூராமே வெளியே உள்ள அப்படிதான் காசு வச்சிருச்சா.